ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவை தான் பார்க்க போறோம். நம்ம ஊர்ல கூத்தாடுவாங்க பாத்தீங்களா, அப்படி பெண் வேஷம் போட்டு கூத்தாடுற ஒரு நபர் தான் நம்ம ஹீரோ. அவர் பெண் வேஷம் போறதுனாலயே அவர் கொஞ்சம் நளினத்தோட தான் பேச ஆரம்பிக்கிறாரு. நளினமா இருக்கிறதுனால வயசு பையனா இருக்கிற நம்ம ஹீரோக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுல அவருக்கு பொண்ணு தேடி பல இடங்கள்ல அலையறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல தான் கூத்து கட்டுற வாத்தியாருடைய பொண்ணே தன்னை காதலிக்கிற விஷயத்தை நினைச்சு அதுல இவர் ஷாக் ஆகுறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த கதையில ஒரு பெரிய ட்விஸ்டே ஓபன் ஆகுது. அதெல்லாம் என்ன, அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றத ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துடைய பேரு ஜமா. இது ஒரு அண்டர் ரேட்டட் மூவினே சொல்லலாம். தியேட்டர்ஸ்ல நிறைய பேர் தவற விட்டுருந்தீங்கன்னா இப்போ ஓடிடியில அவைலபிளா இருக்குங்க. சோ கண்டிப்பா பாருங்க. இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படங்களுக்கு உங்க சப்போர்ட்டை கொடுங்க. அதை உங்ககிட்ட சேர்க்கறதுக்கு தான் இந்த வீடியோவே. இப்ப இந்த கதையில என்ன இருக்குன்றத ரொம்ப ஷார்ட்டா பாத்துடலாம். நம்ம ஹீரோவுடைய பேரு கல்யாணங்க. பேர்ல மட்டும் தான் கல்யாணம் இருக்கும், ஆனா ஒரு வாழ்க்கையில இருக்காது. அவர் ஒரு ஜமால இருப்பாரு. ஜமா அப்படின்னா இந்த நாடக குழு இருக்கு பாத்தீங்களா, அப்படி ஒவ்வொரு நாடக குழுவையும் ஒரு ஜமான்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம ஹீரோ இருக்கிற ஜமால திரௌபதி வேஷம், குந்தி வேஷம்னு சொல்லி எந்த வேஷம்னாலும் நம்ம ஹீரோ தாங்க கட்டுவாரு. அப்படி நம்ம ஹீரோவை கட்ட வைக்கிறது தாண்டவம் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் தாங்க. அவர் தான் அந்த ஜமாக்கு தலைவர், வாத்தியார்னு சொல்லலாம். நம்ம ஹீரோக்கு ரொம்ப நாளாவே இந்த பெண்களோட வேஷத்தை தவிர்த்து கர்ணன் வேஷம், கிருஷ்ணர் வேஷம் அதெல்லாம் கட்டணும்னு ஆசை இருக்கோங்க. ஆனா ஏனோ தெரியல நம்ம ஹீரோவை பெண் வேஷம் கட்டுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவர் தாங்க தாண்டவம். இவர் இது வரைக்கும் போடாத வேஷங்களே இல்ல. இவர் இந்த ஜமாவுடைய தலைவர். ஒரு காலத்துல நம்ம ஹீரோவுடைய அப்பா இந்த ஜமாக்கு தலைவரா இருந்திருப்பாருங்க. அவரு இறந்திருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த தாண்டவம் தலைவரா மாறி இருப்பாரு. இப்ப இந்த தாண்டவத்துக்கு கீழே நம்ம ஹீரோ கல்யாணம் இருப்பாருங்க. ஹீரோவோட பெரிய ஆசையே எப்படின்னா இந்த தாண்டவம் மாதிரி நம்மளும் ஃபேமஸ் ஆகணும்ன்ற மாதிரி நினைப்பாரு. இப்ப பூனை அப்படின்ற மாதிரி ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவர் அந்த காலத்துல இருந்தே இந்த ஜமால இருக்காருங்க. இந்த பூனை நம்ம ஹீரோவோட அப்பா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துதான் இந்த ஜமாவையே உருவாக்கி இருப்பாங்க. எல்லாருக்கும் வேஷம் கட்டி விட்டு எப்படி நடக்கணும் நடிக்கணும்னு எல்லாத்தையும் அவர் கத்து கொடுப்பாரு. நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவருடைய குரு தாண்டவத்துக்கு சிஷ்யனா இருக்கிறத விடவும் ஒரு அடிமையா தாங்க இருப்பாரு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா அவர் கால அமுக்கத்துக்கு கூட யோசிக்க மாட்டாரு. எப்பவுமே இந்த தாண்டவத்தோட வீட்டுக்கு நம்ம ஹீரோ போயிடுவாரு. அவங்க வீட்டுல அவருடைய அழுக்கு துணி முறக்கொண்டு நைட்டு டிராமாக்கு தேவையான எல்லா துணிகளையும் நம்ம ஹீரோ தான் துவச்சு போடுவாரு. அங்கதான் தாண்டவத்துடைய பொண்ணு வராங்க. அவங்க நம்ம ஹீரோயின். இவங்க சின்ன வயசுல இருந்தே நம்ம கல்யாணத்தை லவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கல்யாணமுக்கும் இந்த பொண்ணை பிடிச்சிருக்கோங்க. பட் இருந்தும் வாத்தியாரோட பொண்ணாச்சே, காதலிச்சா பெரிய பிரச்சனை வந்துரும். வாத்தியாரு ஆல்ரெடி கோவக்காரரு, கொஞ்சம் இந்த கிளாஸ் எல்லாம் வேற பாப்பாரு. அதனால இந்த பொண்ணை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. நம்ம ஹீரோ கல்யாணம் நாடகத்துல பெண் வேஷம் கட்டுறதுனாலயே ஊருக்குள்ள இருக்க எந்த ஆண்களும் அவர்கிட்ட பேச மாட்டாங்க. நாடகத்தோட ரசிச்சுட்டு நம்ம கல்யாணம் வந்தாலே நேர்ல கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலேயே ஊருக்குள்ள நம்ம நிறைய பெண்கள் கூட தாங்க பேசுவாரு. நம்ம ஹீரோ கல்யாணத்தை அவங்க அம்மாவும் பல இடங்கள்ல பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போவாங்க. அங்கேயும் போய் நம்ம ஹீரோ சும்மா இருக்க மாட்டாருங்க. ஒரு வீட்டுல பொண்ணு பாக்குறப்போ என்ன ஒரே புகை மூட்டமா இருக்கு, உங்களுக்கு தான் பொண்ணு கிச்சடி பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்படி புகைய விட்டா பண்ணுவா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு எப்படி கிச்சடி பண்ணுன்னு சொல்லி அங்க உட்காந்து கத்து கொடுக்கறதும், ரெண்டாவதா பொண்ணு பாக்குற இடத்துல பொண்ணு சாரி ஒழுங்கா கட்டியிருக்க மாட்டா, இவர் கூத்துல புடவை கட்டி புடவை கட்டி பிராக்டிஸ் ஆயிருக்கோங்க. சோ அப்படி அந்த பொண்ணுக்கு புடவை கட்டுறதை சொல்லி கொடுக்கறதும் அப்படி இவருடைய சுபாவத்தை பார்த்து நிறைய கல்யாணத்தை கேன்சல் பண்றதுமா தான் அந்த சம்பவங்கள் இருக்குங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோவுடைய அம்மா, நீ கூத்துல திரௌபதி வேஷமோ வள்ளி வேஷமோ கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை, இப்பவே அந்த தாண்டவத்துக்கிட்ட போய் எனக்கு கர்ண வேஷம் கொடுங்கன்ற மாதிரி கேக்குற, அப்படி கொடுக்க முடியாதுன்னா அந்த ஜமாவை விட்டு வெளியே வர, இல்லைன்னா நான் அந்த வீட்லயே உன்னை சேர்த்துக்க மாட்டேன்ற மாதிரி அவங்க அம்மாவும் பயங்கரமா கத்துறாங்க. ஹீரோக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. சரின்னு சொல்லிட்டு தன்னோட வாத்தியாரை பாக்குறதுக்கும் கிளம்ப, அப்பதான் இன்னொரு பக்கம் அவங்க வாத்தியார் தாண்டவத்தை பாக்குறதுக்கு அவங்க ஜமாலியா இருக்கிற இன்னொருத்தர் வராருங்க. கடைசியா போட்ட ரெண்டு கூத்துல அவரு வந்திருக்க மாட்டாரு. ஏன்டா லீவ் சொல்லாம கிளம்புனு கேட்டதுக்கு, நீங்க பொண்ணு வேஷம் கொடுத்து மட்டும் தான் ஆட வைப்பீங்க, பக்கத்து ஜமால எனக்கு கர்ணன் வேஷம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதனால நான் அங்க போறேன், இதுக்கப்புறம் இங்க வரமாட்டேன்ற மாதிரி தாண்டவட்டிக்கிட்டேயே சண்டை போட்டுட்டு போக தாண்டவம் செம்ம காண்டாகிறாரு. அப்படி அவ மேல இருக்கிற கோபத்துல இருக்கும் போது தான் நம்ம ஹீரோ வேற அந்த இடத்துக்கு வந்து தனக்கு கர்ண வேஷம் வேணும், ஊர்ல எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, எங்க அம்மா வீட்டுல கத்துறாங்கன்ற மாதிரி கேட்க, இதுல அந்த வாதியார் தாண்டவம் இன்னும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. கர்ணனுடைய ஒரு வசனத்தையாச்சும் பேசிக்காமி அப்படின்ற மாதிரி நம்ம கல்யாணத்தை கிட்ட அவர் கேட்க, கல்யாணத்துக்கு வசனம் தெரியுங்க, ஆனாலும் அங்க வாதியார் கோபமா இருக்கிறதுனால பேசுறதுக்கு கொஞ்சம் தயங்குறாரு. அந்த இடத்துலயே நம்ம கல்யாணத்தை ரொம்ப அசிங்கப்படுத்தி திட்டுறாரு. உன்னோட உடம்பு அதோட நளினம் இதுக்கெல்லாம் உனக்கு கர்ணன் கேக்குதா, யார் யாரு எங்க இருக்கணுமோ அவங்கவங்க அங்கதான் இருக்கணும் அப்படின்னு அவரை ரொம்ப கொச்சைப்படுத்த இதுல நம்ம கல்யாணம் உடஞ்சு போய் அங்கேயே அழுக ஆரம்பிக்கிறாருங்க. கொஞ்ச நேரத்திலேயே இந்த வாதியார் தாண்டவத்தோட மனைவி கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணி அங்க தாண்டவத்தையும் சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கிட்ட பேச வைக்க, தாண்டவமும் சில வேஷம்லாம் சிலருக்கு மட்டும்தான் பொருந்தும், கர்ணன் வேஷம் போடுறதை விடவும் திரௌபதி வேஷம் போடுறது ரொம்ப கஷ்டம், உனக்கு அந்த வேஷம் தான் தான் பொருந்தும், எங்களால போட முடியாதுல, அதனாலதான் உன்னை போட சொல்றோம் அப்படின்னு நம்ம கல்யாணத்தோட மனசையும் மாத்தி அந்த வாதியாரு கல்யாணத்தை திரௌபதி வேஷம் மட்டுமே போட வைக்கிறாருங்க. இதெல்லாம் ஒரு கட்டத்துல அதே ஜமால இருக்கிற பூனை அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சொன்ன பாத்தீங்களா, அவருக்கு தெரியுதுங்க, இத்தனை வருஷமா இந்த ஜமால இருக்கேன், ஏன் நீ திரௌபதி வேஷம் மட்டும் தான் போடணுமா, உனக்கு கர்ணன் பொருந்தாதுன்னு அவன் எப்படி சொல்லலாம், சொல்லி கொடுக்குற வாத்தியாரு எனக்கு தெரியாதா, இந்த ஜமாக்கு தலைவன்னா என்ன வேணா பண்ணலாமா, ஏன் அவன் மட்டும் தான் தலைவனா இருக்கணுமா, அவன் மட்டும் தான் கர்ணன் வேஷம் போடணுமா, மத்தவங்க போடக்கூடாதான்னு சொல்லி உனக்கு இருக்கிற திறமைக்கு நீயே ஒரு ஜமாவை ஆரம்பிக்கலாம், அப்படி நீ தலைவராகி நீ ஒரு கூத்து கட்டலாம், என்ன உனக்கு கீழே நாடகத்துல நடிக்கிறதுக்கும் பெர்ஃபார்ம் பண்றதுக்கும் சில ஆட்கள் வேணும், அதை மட்டும் ரெடி பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி அவங்க வாத்தியார் கூட அந்த ஜமால இருக்கிற ஆட்கள் கிட்டயும் நம்ம ஹீரோ வந்து நான் புதுசா ஒரு ஜமா ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், வாத்தியாருக்கு கொடுக்குற அதே சப்போர்ட்டை எனக்கும் கொடுங்க, எனக்கும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்க அங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் காசு கேக்குறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த காசை எப்படின்னா ரெடி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதே வேலையில டவுன்ல காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற நம்ம ஹீரோயின் திரும்பி ஊருக்கு வர மாதிரியும் அங்க திரும்பி தான் மனசுல இருக்கிற காதலை நம்ம ஹீரோ கிட்ட வெளிப்படுத்துற மாதிரியும் காமிக்க, ஆனா ஹீரோ அப்பயும் அந்த காதலை நிராகரிச்சுட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அப்பதாங்க ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் மேல ஹீரோக்கு சின்ன வயசுல இருந்தே காதல் இருக்கோங்க. நம்ம ஹீரோயினுடைய அப்பா தாண்டவம் தானே, அவரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்ப ஏழ்மையில இருந்திருப்பாரு. அதுக்காக பொண்ணுடைய படிப்பையே நிப்பாட்டி நம்ம ஹீரோயினை ஒரு பண்ணைக்கு வேலைக்கு அனுப்புறதா சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த இடத்துல நல்லா படிக்கிற பொண்ணு அவ படிக்கட்டும், நான் வேணா அவளுக்கு பதிலா பண்ணைக்கு வேலைக்கு போயிட்டு அந்த காசை உங்ககிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு அந்த இடத்துல வேலைக்கு போயிருப்பாருங்க. அப்படி பல வருஷம் பண்ணையில நம்ம ஹீரோ கஷ்டப்பட்டிருப்பாரு. அதுலதான் நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ மேல காதல் வந்திருக்கும். ஒரு கட்டத்துல காலேஜ் படிப்பெல்லாம் படிச்சுட்டு இருக்கும் போதோ நம்ம ஹீரோயின் நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கொஞ்சம் காசு அதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த காசை எடுத்துட்டு வந்து வீட்டுல இருக்கிற தன்னோட அப்பா தாண்டவத்துக்கிட்டையும் கொடுக்க, அப்ப நம்ம ஹீரோவுடைய அப்பாவும் இந்த தாண்டவத்தோட வீட்டுக்கு வந்திருக்காருங்க. நான் தான் முன்ன சொன்னேனே, ஹீரோவுடைய அப்பா கூட ஒரு காலத்துல பெரிய கூத்து கலைஞரா இருப்பாரு, அவரு தான் இப்ப இருக்கிற ஜமாவையே நடத்திருப்பாருன்ட்டு. அப்படி நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துக்கு வந்து அவங்க காலேஜ்ல கொடுத்த அந்த காசை எடுத்துட்டு வந்து ஹீரோவோட அப்பா கிட்ட கொடுத்து, பண்ணையில இருக்கிற நம்ம கல்யாணத்தை எப்படின்னா மீட்டு கொண்டு வாங்க, எனக்காக தானே அவன் போனான், இதுக்கப்புறம் அவன் கஷ்டப்பட வேணான்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுல இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த தாண்டவத்துக்கு யாரு நம்ம ஹீரோயினோட அப்பாக்கு நம்ம ஹீரோவையும் ஹீரோவோட அப்பாவையும் பிடிக்காம போயிருக்கோம். சோ இதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு நான் இன்னமும் அவளை காதலிக்கிறேன், ஆனா எதுக்கு அந்த காதலை நான் எனக்குள்ளேயே மறைச்சிக்கிறேன்னா, அவ நல்லா படிச்ச பொண்ணு, இப்ப என்ன மாதிரி ஒரு பையனை அவ கல்யாணம் பண்ணிக்கிறானா நாளைக்கு உன் புருஷன் அப்படி இப்படின்னு சொல்லி அவளை கிண்டல் பண்ணுவாங்க, அதை நான் பொறுத்துப்பேன், அவ பொறுத்துக்கணும்னு அவசியம் இல்லையே, அவளுக்குன்னு ஒரு வீரமான ஆண் கிடைப்பான், அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் ஒரு சின்ன பையன் கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, அதை எல்லாத்தையும் நம்ம ஹீரோயினும் கேட்டுட்டு இந்த ஊர்ல வீரமான ஆள்னு ஒருத்தனும் இல்ல, எல்லாரும் பின்னாடி தப்பு தப்பா பேசுறவங்க தான், அதுக்கு முகத்துல அடிச்ச மாதிரி நேர்மையா இருக்கிற நீ தான் எனக்கு வீரமான ஆண், உன்னை தாண்டி என்னால யோசிக்க முடியாது, அதனால உன்னை நான் காதலிக்கிறேன்ற மாதிரி அவங்க காதலை சொல்ல, இதுக்கு மேல நம்ம ஹீரோவாலையும் அவரோட காதலை அடக்க முடியலைங்க. அதனால அவரும் அவரோட காதலை வெளிப்படுத்துறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அவங்க அம்மா கிட்ட சொல்லி நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கும் பொண்ணு கேட்டு போறாரு. இப்ப வாசல்ல தாண்டவமும் நம்ம ஹீரோவையும் அவங்க அம்மாவையும் தடுத்து நிப்பாட்ட, உங்களுக்கு எல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு என்னோட பொண்ணையே கேட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கொச்சையா திட்டுறாரு. என்ன வாதியாரே, உங்க ஜமால் தானே நான் இருக்கேன், இந்த ஜமாவே ஒரு காலத்துல என்னோட அப்பா தானே உருவாக்குனாங்க, அந்த தகுதி போறாதான்ற மாதிரி கேட்க, யாரா உருவாக்குனா, உங்க அப்பாலாம் ஒண்ணும் உருவாக்கல, நான் உருவாக்குனது, உனக்கு என்னோட பொண்ணு கேக்குதான்னு சொல்லி அங்க இருந்து வெளியே அனுப்ப, இதையெல்லாம் ஓரமா இருந்து பாக்குற நம்ம ஹீரோயினும் தன்னோட அப்பாவை விட்டுட்டு எனக்கு கல்யாணம் தான் முக்கியம்னு சொல்லி கல்யாணத்தோட வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இப்ப நம்ம கல்யாணம் வீட்டுக்கு வந்த உடனே அவருக்கு ஒரு விஷயம் பயங்கரமா உறுத்துதுங்க. நம்ம ஹீரோயினை அவருக்கு கட்டி வைக்கலன்ற விஷயம் கூட அவருக்கு உறுத்தல. ஆனா இந்த ஜமா உனக்கு சொந்தமானது இல்ல, நான் உருவாக்குனதுன்ற மாதிரி இந்த தாண்டவம் சொல்லியிருப்பார்ல, அது எப்படி அவரு சொல்லலாம், நம்ம அப்பா தானே கஷ்டப்பட்டு உருவாக்குனாரு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க அவருக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. இந்த உறுத்தல்னால நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்கள நேரா திரும்பி இந்த தாண்டவத்துக்கிட்டேயே எடுத்துட்டு வந்து விட்டுட்டு, எனக்கு என்னோட கல்யாணத்தை விட இந்த உங்களோட பொண்ணை விட இந்த ஜமா தான் எனக்கு முக்கியம், இந்த ஜமாவை விட்டு மட்டும் என்னை வெளியே அனுப்பிடாதீங்க, நான் திரௌபதி வேஷமே போட்டுக்கிறேன், எனக்கு உங்க பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு என்னை உங்க கூடயே ஒரு அடிமையா கூட வச்சுக்கோங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோ அங்க தலை குனிஞ்சு பேச, இவன் என்ன இப்படி ஆயிட்டான், எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் நம்ம அப்பா கிட்டயே வந்து நிக்கிறானேன்னு சொல்லி ஹீரோயினுக்கும் பயங்கர கோபமாகுது. அப்படி கோச்சிக்கிட்டு நம்ம ஹீரோயினும் அங்க இருந்து ஊருக்கும் கிளம்புறாங்க. அப்பதான் அவங்க ஊர்ல ஒரு மலை கோயில் இருக்குங்க. பதினோரு வருஷமா அந்த கோயிலுக்கு கூழ் ஊத்தல. ஏன்னா அந்த கோயிலுக்கு சாமி கும்பிடுறதுக்கு இந்த ஜமால இருந்தும் அந்த ஊர் பெரிய மக்களும் போவாங்க. அந்த கோயில்ல சாமி கும்பிடுறப்போ சாமி வந்தா மட்டும்தான் அங்க கூழ் ஊத்த முடியும். பதினோரு வருஷமா யாருக்கும் சாமியும் வரல, இவங்க கூழும் ஊத்தல. முக்கியமா இந்த பதினோரு வருஷமா நம்ம ஹீரோ ஒரு பின்தங்கிய சமுதாயம் அப்படின்றதுனாலையும் ஊர்ல இருந்து அவரோட வீடு வெளியே இருக்கு அப்படின்றதுனாலையும் சாமி பக்கத்துல கூட அவரை நெருங்க விட மாட்டாங்க. நம்ம ஹீரோ அவர் கூட இருக்கிற பூனைன்னு சொல்லி ஒரு நாலு பேரை மட்டும் தனியா தான் நிக்க வைப்பாங்க. இது எல்லாமே ஹீரோவோட அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த பிரிவினையெல்லாம் இந்த தாண்டவம் உருவாக்கி இருப்பாரு. அப்படி இந்த வருஷமும் சாமி வராம போகுது, கூழூத்த முடியாம போகுது. இப்ப நம்ம ஹீரோக்குள்ள எப்படின்னா நமக்குன்னு ஒரு ஜமாவை ஆரம்பிச்சு நம்ம ஒரு கூத்தை நடத்திடணும்னு சொல்லி அவருக்கு சொந்தமான நிலங்களெல்லாம் விற்க ஆரம்பிக்கிறாரு. அவங்க அம்மாவும் பையன் ஏதோ முன்னேறட்டும்ன்ற மாதிரி விட்டுடுறாங்க. அப்படி அந்த நிலத்தை வித்து தான் யாரால ஒதுக்கப்படுறோமோ யாரால அவமானப்படுத்தப்படுறோமோ அந்த தாண்டவத்து கூட இருக்கிற மத்த கூத்து கலைஞர்கள்கிட்டயே காசை கொடுத்து பக்கத்து ஊர்ல ஒரு நாடகத்தையும் புக் பண்றாரு. அங்க போய் இவங்க கூத்தாட வேண்டி இருக்குங்க. ஆனா அந்த நாடகத்துக்கு காசை வாங்கிக்கிட்டு தாண்டவத்து கூட இருக்கிறவங்க எல்லாருமே குழி பறிச்சிடுறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோ தான் ஏமாற்றப்பட்டதை உணர்றாரு. இப்ப அவருக்கு நம்பிக்கையா இருந்தா அவரோட நிலங்களும் போகுது, அந்த நிலத்தை வித்து வந்த காசும் போகுது. இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம ஹீரோவோட அம்மாக்கு மயக்கமே வந்துருதுங்க. உங்க அப்பா இப்படிதான் கூத்து கூத்துன்னு சொல்லி எல்லா பணத்தையும் இழந்து அவனும் போய் சேர்ந்தான். நீயும் அந்த பாதையில போவாதடா, உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்தா அவளையும் அனுப்பிட்ட, உன்கிட்ட இருக்கிற நிலத்தையும் விட்டுட்ட, அப்படி ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, எங்க அப்பா ஆரம்பிச்ச ஜமா இது, அதை திரும்பி என் கண்ட்ரோல்ல எடுக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன்ற மாதிரி ஹீரோ ஒரு உண்மையை உடைக்கிறாரு. முன்னொரு காலத்துல இந்த ஊருக்குள்ள பூனைன்னு ஒருத்தர் இருப்பாரு பாத்தீங்களா, அவரு தாங்க இந்த ஊர்ல முதல் முதல்ல பக்கத்து ஊர்ல போய் கூத்தாடிட்டு வருவாரு. ஒரு நாள் அவர் கூத்துக்கு கிளம்புறது லேட் ஆயிடுது. அப்ப இந்த ஊருக்காரனான நம்ம ஹீரோவுடைய அப்பா கிட்ட சைக்கிள்ல டிராப் பண்ண சொல்லிருப்பாரு. அப்படிதான் நம்ம ஹீரோவுடைய அப்பா பக்கத்து ஊர்ல இவர் கூத்தாடுறத பார்த்திருப்பாரு. அப்படி ரெகுலரா வந்து அந்த கூத்தை பார்க்க பார்க்க ஹீரோவுடைய அப்பாக்கும் கூத்தாடணும் அப்படின்ற ஒரு ஆசை வருதுங்க. அப்படி அவர் பக்கத்து ஊர்ல இருக்கிற கூத்து பட்டறையிலையும் சேர்ந்து அங்க ஒரு வாத்தியாருக்கு சிஷியனா மாறி இந்த கூத்து கலைகள் எல்லாம் கத்துக்கிறாரு. அப்படி இவர் கூத்தாடுறத பார்த்து பார்த்துதான் இவங்க ஊருக்காரங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இவரு கூட சேர ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுடைய அப்பா ராஜபாட் வேஷம் போட்டா அவ்வளவு கம்பீரமா இருக்குங்க. எப்பவுமே கர்ணன் வேஷம் போட்டுதான் அவர் கூத்துல ஆடுவாரு. அப்படி இருக்கிற ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோவுடைய அப்பா அவர் நண்பன் தாண்டவத்தோடு சேர்ந்து புதுசா நமக்குன்னு ஒரு ஜமா ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவெடுக்கிறாரு. அப்படி நம்ம ஹீரோவுடைய அப்பா பாதி காசை போட்டோம், தாண்டவம் பாதி காசை போட்டோம், அம்பலவாணன் நாடக சபா அப்படின்ற மாதிரி இவங்க ஊருக்காரங்களை வச்சு ஒரு கூத்தையும் கட்டுறாங்க. சோ அது மூலியமா தாங்க இந்த ஜமாவே பெருசாகுது.
அப்படி இந்த ஜமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீரோவுடைய அப்பா தாங்க தலைவரா இருப்பாரு. அப்படி அவர் எந்த வேஷம் போட்டாலும் மக்கள் அவ்வளவு ஆரவாரத்தோட வந்து பார்ப்பாங்க. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரு பெரிய மனுஷன் ஆகுறாரு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இந்த நாடகத்துக்குள்ள வராரு. அப்படி திரௌபதி வேஷம் எல்லாம் கட்டுறாரு. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோ அப்பாவுடைய ஃப்ரெண்டு இந்த தாண்டவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஈகோ வர ஆரம்பிக்குதுங்க. கொஞ்ச நாள்லயே ஊருக்கு போயிட்டு வந்த தன்னோட பொண்ணு வேற நம்ம ஹீரோ பண்ணையில இருந்து வரணும்னு சொல்லி காசு கொடுத்துருப்பாங்கல்ல, அதுலயும் ஒரு ஈகோ டச் ஆகி அப்படி முழுசா ஹீரோ அப்பாக்கு எதிரா இந்த தாண்டவம் மாறுறாரு. ஹீரோவுடைய அப்பா கூத்துல வேஷம் கட்டினா ரொம்ப கோவக்காரனா தாங்க நடந்துப்பாரு. அப்படி இந்த தாண்டவமும் கர்ணனுடைய கிரீடத்தை எடுத்து மறந்து வச்சிட அப்படி எல்லாரும் முன்னாடி வேற இந்த தாண்டவத்தை ஹீரோவுடைய அப்பா திட்ட அதுல இன்னமும் தாண்டவம் கோவம் அடைகிறாரு. அப்படி அந்த இடத்துல தாண்டவம் அந்த கூத்துல இருக்கிற ஒருத்தரோட சேர்ந்து பக்கத்து ஊருக்காரரான ஒரு பண்ணையார வந்து பாக்குறாரு. அப்படி தன்னோட முதல் பொண்ணையும் உங்க பையனுக்கு ரெண்டா தரமா கட்டி கொடுக்கறதுக்கு சம்மதம்ன்ற மாதிரி சொல்ல, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த பண்ணையாரும் உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்க, நானே புதுசா ஒரு ஜமா ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், அதுக்கு உங்களோட உதவி தேவை, மத்த எல்லா ஆட்களும் நீங்க சொன்னா கேட்பாங்க, அப்படி அங்க இருக்கிற என் நண்பனை தூக்கிட்டு அந்த பொசிஷனுக்கு நான் வரணும்னு சொல்லி ஒரு மீட்டிங்கை போட்டு அந்த இடத்துல நம்ம ஹீரோவுடைய அப்பாவை அசிங்கப்படுத்தி அந்த ஜமாவை விட்டே வெளியே அனுப்பிட்டு இப்ப அந்த இடத்துக்கு இந்த தாண்டவம் வர மாதிரியும் அதுல நம்ம ஹீரோவுடைய அப்பா பயங்கரமா உடஞ்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு குடிகாரரா மாறுறாரு. இப்ப அவரோட சொந்த ஊர்லயே இந்த தாண்டவம் நம்ம ஹீரோவுடைய அப்பா உருவாக்குன அந்த நாடகத்தையும் அந்த ஜமாவையும் அவரு நடத்திக்கிட்டு அவருக்கு கிடைக்கிற கைத்தட்டல் இது அதுன்னு பார்த்து ஹீரோவோட அப்பா முழுசா சுக்குநூறா உடையிறாரு. சோ இந்த வருத்தத்திலேயே நம்ம ஹீரோவோட அப்பா இறந்திருப்பாருங்க. என்னதான் தன்னோட அப்பா இறந்திருந்தாலும் எப்படின்னா இந்த தாண்டவத்தை அழிச்சு நம்ம அந்த ஜமாவுடைய தலைவரா மாறணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஆசைப்படுவாரு. சோ அதனால்தான் எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் தான் காதலை விடவும் இந்த ஜமா முக்கியன்ற மாதிரி ஹீரோ இருப்பாரு. இப்ப நிகழ்காலத்தை காமிக்கிறாங்க. திரும்பி அந்த மலை கோயில்ல சாமி கும்பிட போக இந்த வாட்டி நம்ம ஹீரோ சட்டையெல்லாம் கழட்டிட்டு அவரும் சாமிக்கு பக்கத்துல வந்து நிக்கிறாருங்க. ஆனா நீ எப்படா இங்க வந்து நிக்கலான்னு சொல்லி இந்த தாண்டவமும் அவங்க சொந்தக்காரங்களும் சண்டைக்கு வர, ஏன் நான்லாம் நீங்க நிக்க கூடாதா அப்படின்னு இவங்களும் பதிலுக்கு சண்டை போட அப்ப ஹீரோவை கீழே தள்ளி விடுறாங்க. அப்ப தாண்டவத்துடைய சொந்தக்காரர் ஒருத்தரே நம்ம ஹீரோவை கை கொடுத்து எழுப்பி விட்டு, இங்க பயந்து போனா அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, எதிர்த்து என்னன்னு கேளு, அடிச்சாலும் அங்க போய் நில்லு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவை ஊக்கப்படுத்துறாரு. அப்படி நம்ம ஹீரோ அவர் கூட இருக்கிற இந்த பூனை அவரோட ஆட்கள்லாம் போயிட்டு அங்க தைரியமா நிக்கிறாங்க. பதினோரு வருஷமா நம்ம வேண்டி சாமி வரல, இவனுங்க வந்து நிக்கிறானுங்க, அட்லீஸ்ட் இந்த வாட்டியாச்சும் வருதான்னு பாப்போம்னு சொல்லி இப்ப அங்க பூஜையையும் வேற வழி இல்லாம ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி அந்த இடத்த சாமி வருதுங்க. அதுவும் நம்ம ஹீரோ மேலேயே வருது. ஹீரோ மேலேயே சாமி வந்து ஹீரோ அந்த இடத்துல சாமி ஆடி அப்படியே ஊருக்குள்ள போயிட்டு இப்ப ஊர் மக்களும் கூழ் ஊத்தி திருவிழாவா கொண்டாடிக்கிட்டு இருக்க ஊருக்குள்ள சாமி வந்தவங்க ராஜபாட் வேஷம் தான் போடணும், அப்படி கர்ணனோட வேஷம் நம்ம ஹீரோக்கு தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ கூட இருக்கிற இந்த பூனை அவங்க ஆட்களும் கேட்க இப்ப வேற வழி இல்லாம ஹீரோவை ஒரு வழியா இந்த ராஜபாட் வேஷம் போடுறதுக்கும் இந்த தாண்டவம் வேண்டா வெறுப்பா சம்மதிக்கிறாரு. அப்படிதான் நம்ம ஹீரோயினும் அந்த திருவிழாக்காக ஊருக்கு வராங்க. அப்பதான் ஹீரோயின் கிட்டையும் நம்ம ஹீரோ வந்து நான் உன்னை வேணான்னு சொன்னதே இந்த ஜமாவை என் கண்ட்ரோல்ல எடுக்கிறதுக்கு தான், அதை மட்டும் என் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டேன்னா உன்னை தைரியமா வந்து கல்யாணம் பண்ணாலும் என்னை யாரும் கேட்க மாட்டாங்க, அதனாலதான் இப்படி பண்றன்ற மாதிரி சொல்லுவாரு. அப்படி நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் சமாதானம் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ ரொம்ப நாளா ஆசைப்பட்ட அந்த கர்ணன் வேஷமும் கிடைக்குது. அந்த கிரீடத்தையும் எடுத்து தலைமையில வைக்கலான்னு போறாரு. அப்ப அந்த இடத்துக்கு தாண்டவம் வராரு. தாண்டவம் என்னதான் சந்தர்ப்ப சூழல்னால நம்ம ஹீரோ கர்ணன் வேஷம் போறத கூட அவரால் ஒத்துக்க முடியலைங்க. நீ எல்லாம் எப்படா இந்த வேஷம் போடலான்னு சொல்லி ஹீரோக்கு கர்ணன் பதினேழாவது சாங்கா எந்த சாங்கா பாடுவாருன்ற மாதிரி சில டெஸ்ட் எல்லாம் வைக்க நம்ம ஹீரோவும் கம்பீரமா பாட, சரி நீ ஏதோ ஜமா ஆரம்பிக்க போறேன்னு என் பொண்ணு கிட்ட சொன்னியாமே, அதை நான் ஓரமா இருந்து கேட்டுட்டேன். அப்படி நீ ஜமா ஆரம்பிச்சா யாரா அவன் கூட வந்து சேர்ந்துப்பா? ஏம்பா இங்க இருக்க யாருன்னா போறீங்களா என்ன? இவன் ஒரு ஆளு, இவன் ஜமா ஆரம்பிப்பான், அதுல போய் நாங்க சேரணும். ஏண்டா அதுக்கெல்லாம் ஒரு மூஞ்சி தேவை, திறமை தேவை, அதெல்லாம் உனக்கு சுத்து போட்டாலும் வராதுன்ற மாதிரி ஹீரோவை இன்னும் இழிவுபடுத்தி பேசுறாரு. பதிலுக்கு நம்ம ஹீரோவும் பதில் பேச, இது இந்த ஜமாவே என்னோட அப்பாவுடைய ஜமா தான், ஏமாத்தி வாங்கிக்கிட்டு என்னையே இப்படி பேசுறீங்களான்ற மாதிரி கேட்க, யாரா ஏமாத்தி வாங்கினான்னு சொல்லி நம்ம ஹீரோவையும் இந்த தாண்டவம் அடிக்கிறாரு. உனக்கு கர்ணன் வேஷம்லாம் இல்லடா, இப்பவே இந்த கர்ணன் வேஷத்தை நீ கலைக்கிற, நீ கர்ணன் வேஷம் போட்டா இந்த நாடகம் நடக்காதுன்னு சொல்ல இந்த தாண்டவத்தோட சொந்தக்காரர் தான் அந்த நாடகத்தை நடத்துவாரு. அப்படி அவரும் எப்படின்னா இந்த கூத்தை நடத்திருங்கப்பா, நிப்பாட்டிங்கன்னா ஊர் மக்கள்லாம் கூடியிருக்காங்க, அவங்க எல்லாம் அவ்வளவுதான், எப்பா நீ என்ன கர்ணன் வேஷம் தான் போடணுமா, கர்ணன் வேஷம் தாண்டவம் வழக்கம் போல நீயே கட்டு, நீ இந்த குந்தி வேஷம் போடுப்பா அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஹீரோக்கு கிடைச்ச வேஷத்தையும் அங்க மாத்தி விடுறாங்க. இப்ப திரும்பி அதே பெண் வேஷத்துக்கு நம்ம ஹீரோ போறாருங்க. இப்போ கர்ணன் வேஷம் போட்டு வழக்க போல ரொம்ப கம்பீரமா வந்து அந்த கூத்துல இந்த தாண்டவமும் தாண்டவம் எடுத்து ஆட இதையெல்லாம் ஓரமா இருந்து நம்ம ஹீரோ குந்தியா பாத்துக்கிட்டும் இருக்காங்க. அப்படி கடைசியா கர்ணன் வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் கர்ணனோட தாயா வந்து இந்த குந்தி ஒப்பாரி வைக்க வேண்டி இருக்குங்க. அப்படி அந்த இடத்துல குந்தி வேஷம் போட்ட நம்ம ஹீரோவும் கண்களை கலங்க வைக்கிற அளவுக்கு, அங்க இருக்கிற ஆடியன்ஸை வியக்க வைக்கிற அளவுக்கு, அந்த ராஜபாட் வேஷத்தையே தோக்கடிக்கிற அளவுக்கு கர்ணனையும் தாண்டி குந்தியா இருந்து நம்ம ஹீரோ பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாருங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸை தான் அங்க இருக்கிற ஆடியன்ஸோட கண்கள்லாம் கலங்க செய்யுது. இப்படி ஒரு நடிப்பா அப்படின்ற மாதிரி அந்த நடிப்பை வியந்து பாக்குறாங்க. அந்த நடிப்பை கர்ணனா இறந்து கிடக்கிற நம்ம தாண்டவம் கூட பார்த்து அவர் கண்ணையே திறந்து இப்படி ஒரு நடிப்பான்ற மாதிரி வியக்க, அப்பதான் நம்ம இவனை எவ்வளவு இழிவுபடுத்திருப்போம், எவ்வளவு அசிங்கப்படுத்திருப்போம், ஆனா இவன் எவ்வளவு திறமையா இருக்கானேன்ற மாதிரி அவர் உணர்றாரு. அந்த உணர்ச்சியோடையே நம்ம தாண்டவத்துக்கு நெஞ்சு வலியும் வருதுங்க. இப்ப இந்த டிராமா முடிஞ்சு பின்னாடி ஸ்டேஜ்ல எல்லாரும் இருக்கிற சமயத்துல இந்த தாண்டவம் அப்படியே வந்து நம்ம ஹீரோவோடைய கால்லையும் விழறாரு. அந்த இடத்துலயே இறந்தும் போறாரு. சோ அப்படி இப்ப தாண்டவத்தை அடக்கம் பண்ணிட்டு தாண்டவத்துக்கு அடுத்ததா நம்ம ஹீரோ தான் அந்த ஜமாவை எடுத்து நடத்துவார்னு பார்த்தா, ஆனா அங்கேயோ தாண்டவத்துக்கு கூட இருக்கிற அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர் எடுத்து அந்த ஜமாவை நடத்துறாருங்க. அப்பதான் ஹீரோ அசுரர் வேஷம் போட்டு ஒரு ராஜபாட் வேஷம் போட்டு முத முதல்ல ஒரு மேல் வேஷம் போட்டு ஒரு ஆண் வேஷம் போட்டு அந்த இடத்துல ஒரு நெருப்பு பந்தத்தை வச்சுட்டு தனக்குள்ள இருக்கிற மொத்த திறமையையும் அந்த இடத்துல வெளிப்படுத்த, அப்படி அந்த திறமையை பார்த்தோம். அப்படி நம்ம ஹீரோ ஆண் வேஷம் போட்டு அவ்வளோ கம்பீரத்தோட ஆடுறதை பார்த்தோம். அவருக்கு கூடிய சீக்கிரமாவே அந்த ஜமாவோட தலைவராகி அவருடைய ஜமா அவர்கிட்டயே வந்துடும் அப்படின்ற மாதிரி இந்த கதை முடியுங்க. ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான படம். முக்கியமா இசைஞானியோட இசையில படம் வேற ஒரு கட்டத்துக்கு வேற கொண்டு போயிருப்பாங்க. கண்டிப்பா இந்த படத்தை ஓடிடில பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் இதை ரொம்ப ஷார்ட்டா தான் சொல்லியிருக்கேன். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.